நேற்றிரவு நீர்கொழும்பில் நடைபெற்ற ஐக்கிய இளையோர் இசை நிகழ்வில் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவும் கலந்து கொண்டார்.
පාස්කු ප්‍රහාරයේ සත්‍ය
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் உண்மையை கண்டறிய நாங்கள் உண்மையிலேயே கடமைப்பட்டுள்ளோம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடைய அனைத்து சூத்திரதாரிகள், அதனுடன் தொடர்புடைய அனைத்து குழுவினரையும் சட்டத்தின் முன் கொண்டு வந்து நிறுத்துவது மாத்திரமல்லாது அந்த குற்றவாளிகளுக்கு எதிராக உச்சபட்ச தண்டனையை வழங்குவதற்கு எமது அரசாங்கத்தின் கீழ் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என கொழும்பு பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை உள்ளிட்ட அனைத்து பேராயர்களுக்கும் இந்த உறுதிமொழி குறித்து தெளிவுபடுத்தியுள்ளோம். எனினும் இன்று என்ன நடக்கின்றது? தேர்தலினூடாக அரசியல் லாபத்திற்காக வெவ்வேறு பொய்களை கூறிக்கொண்டே செல்கின்றனர். அண்மையில் பொய்யொன்றை சோடித்தனர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் காரணத்தை கண்டறிவது தொடர்பில் என் மீது பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகைக்கு நம்பிக்கை இல்லை என்ற ஒரு புதிய விடயத்தினை அண்மையில் பரப்பி வருகின்றனர். ஆனால் நான் ஒரு விடயத்தை நினைவு கூற விரும்புகின்றேன். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் சேதமடைந்த கொச்சிக்கடை தேவாலயம் உள்ளிட்ட 3 தேவாலயங்களையும் நான் அமைச்சராக இருந்த காலப்பகுதியில் புனரமைப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்தேன். வாக்குகளுக்காக திறந்த அரசியல் மேடையில் போலியான அரசியல் செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டாம் என்பதை நான் இந்த இடத்தில் கூற விரும்புகின்றேன். நாட்டு மக்களை தவறாக வழிநடத்த முயற்சிக்க வேண்டாம். எனது தந்தையை தீவிரவாதத்தினாலேயே நான் இழந்தேன். அதனால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நிச்சயமாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் மூலத்தை கண்டறிவதற்கான பொறுப்பை வெளிப்படைத்தன்மையுடன், பொறுப்பு மற்றும் பொறுப்பு கூறலுடன் சஜித் பிரேமதாசமும் எனது குழுவும் ஐக்கிய மக்கள் சக்தியும் நேர்மையாக ஏற்றுக்கொள்வதாக இங்குள்ள அனைவருக்கும் உறுதியளிக்கின்றேன். வாக்குகளை இலக்கு வைத்தே ஊடகங்களில் சிலர் பொய்களை பரப்புகின்றனர். 2019 உங்களை ஏமாற்றினார்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். 2019 நீதி மற்றும் நியாயத்தை வழங்குவதாக கூறி அவர்கள் என்ன செய்தார்கள்? அவர்கள் இந்த நாட்டின் கத்தோலிக்க மக்கள் உள்ளிட்ட சர்வமத மத தலைவர்களையும் தவறாக வழிநடத்தினார்கள். தற்போதும் அதனையே செய்ய முயற்சிக்கின்றனர். ஐக்கிய மக்கள் சக்தியில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடைய எவரும் இல்லை என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடையவர்கள் யார் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த பாரிய தற்கொலை தாக்குதலை நிறைவேற்றியவர்களின் பெயர் என்ன என்பதனை, அவர்களுடன் தொடர்புடையவர்கள் எந்த கட்சியின் வேட்பாளர்களாக செயற்பட்டார்கள் என்பதை நான் புதிதாக கூற தேவையில்லை. அது உங்கள் அனைவருக்கும் தெரியும். அவர்கள் ஆட்டுத்தோல் போர்த்திய ஓநாய்கள். அவர்கள் மீண்டும் கத்தோலிக்க மக்களை கொன்று அதனை அனைத்து மக்களையும் ஏமாற்றவே முயற்சிக்கின்றனர். எனக்கு மறைக்க வேண்டிய ஒன்று இருந்தால் ஸ்காட்லாந்து யார்டை கொண்டு வர தேவையில்லை, FBIயை கொண்டு வர தேவையில்லை, சர்வதேச நீதிபதிகளை கொண்டு வர தேவையில்லை. எனினும் அந்த அனைத்தையும் நான் மதிப்புக்குரிய கர்தினால் ஆண்டகைக்கு முன்வைத்துள்ளேன். நான் இதை செய்வேன் என்று எழுத்து மூலமாக எழுதி கொடுத்துள்ளேன். ஆகவே தீவிரவாதத்தினால் பாதிக்கப்பட்ட சஜித் பிரேமதாசவுக்கு தீவிரவாத சதித்திட்டங்களின் மூலங்களை கண்டறிவது எவ்வாறு என்றும் எவரும் கற்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் அதை நிச்சயமாக நிறைவேற்றுவேன் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் அறிவிக்கின்றேன்.
මම ඒ කටයුත්ත අනිවාර්යයෙන්ම ඉෂ්ට කරනවයි කියන එක මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරනවා.